தமிழகத்தில் கொலை, கொள்ளை, பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வருகிறார்கள். அரசியல் செல்வாக்குடன் குற்றங்கள் நடப்பதாகவும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் பேருந்தில் பயணித்த பெண்ணிடம் 4 சவரன் நகையை திருடிய வழக்கில் திமுக பெண் ஊராட்சி மன்ற தலைவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் நடந்துள்ளது. அவரின் பின்னணி அதிர்ச்சியை கிளப்புகிறது. அரசியல்வாதிகள் என்றாலே குற்ற வழக்குகள் இருப்பது சாதாரணம். அதிலும் திமுக என்றால் சொல்லவே வேண்டாம். ஊழல் முதல் போதைப் பொருட்கள் கடத்தல் வரை பல்வேறு வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். சமீபத்தில் கூட திமுக அமைச்சர்கள் மீதான வழக்கு விவரங்கள் வெளியாகி இருந்தது. வழக்குகள் மூலம் அரசியல் தொடர்பு உருவாகி பதவியை பிடித்தவர்கள் உள்ளனர். சிலர் பதவிக்கு வந்த பிறகும் குற்றச் செயல்களில் ஈடுபடுவதை தொடர்ந்து வருகிறார்கள். இதற்கிடையில் தான் சென்னை நெற்குன்றம் பகுதியைச் சேர்ந்தவர் வரலட்சுமி. இவர் கடந்த ஜூலை மாதம் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். பேருந்து கோயம்பேடு அருகே சென்றபோது அவரின் 4 சவரன் நகை திருடப்பட்டதாக அவர் கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கோயம்பேடு போலீசார் விசாரித்து சிசிடிவிகளை ஆய்வு செய்தனர். இதில் திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு ஊராட்சி தலைவரான திமுகவை சேர்ந்த பாரதி என்பவரை கைது செய்தனர். பாரதி மீது வேலூர், ஆம்பூர் காவல் நிலையங்களில் 10க்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் உள்ளன. வேலூர் மாவட்டத்தில் மட்டுமே அவர் மீது 4 வழக்குகள் உள்ளன. இதற்காக சில முறை கைதும் செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையே காவல்துறையிடம் திமுகவை சேர்ந்த அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி அளித்துள்ள வாக்குமூலம், நான் ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி என பல இடங்களில் ஓடும் பஸ்களில் பெண்களின் கவனத்தை திசை திருப்பி நகை திருடி உள்ளேன். நல்லவள் போல குழந்தைகளுடன் பேச்சு கொடுத்து நகைப்பறிப்பில் ஈடுபட்டுள்ளேன். கடந்த 15 ஆண்டுகளாக திருட்டுத் தொழிலில் ஈடுபட்டு வருகிறேன். திருடிய நகைகளை விற்று கிடைத்த பணத்தில் சொந்த ஊரில் வணிக வளாகம் கட்டியுள்ளேன். ஊராட்சி தலைவியான பின் திருட்டுத் தொழிலை விட்டுவிடும்படி உறவினர்கள் கூறினர். என்னால் திருடும் பழக்கத்தை விட முடியவில்லை. பணம், புகழ், வசதிகள் வந்த பின்னரும் திருடும் போது கிடைக்கும் மகிழ்ச்சிக்காக இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகிறேன். இனி திருடவே கூடாது என ஒவ்வொரு நாளும் சபதம் எடுப்பேன். ஆனால் திருடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் தோற்று விடுவேன். என் திருட்டு பழக்கத்தால் கூனி குறுகி நிற்கின்றேன். என்னை மன்னித்து விடுங்கள். இவ்வாறு அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். நகை திருட்டு வழக்கில் தி.மு.க.ஊராட்சி மன்ற தலைவர் கைது செய்யப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் 15 வருடமாக திருடி ஊராட்சி தலைவராகி வணிக வளாகம் கட்டியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.